ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கணம் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான விருச்சக ராசின்னு பதிவாகும். இந்த விருச்சக ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாத நாயகர் குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது கும்பலக்கணம் கும்பராசிக்காரர் இந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். அப்படியே பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சிறப்பாக ஒத்து வருங்க. ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசைங்க. ராகு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடையும் ரெண்டு கூடையவன் பதினொன்று கூடையவனுடைய குரு புத்திங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இது ராகு திசையிலேருந்து பதினெட்டு ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ராகு திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடமும் மூன்று மாதமும் ஆறு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ லக்கணத்தை எண்ணி வர பத்தாம் பத்தாம் பாகமான விருச்சக ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? விசாகம், ஓகேங்களா? நாலாம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அனுசு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி எண்ணி வரை இப்போ அந்த பாத பத்தாம் பாதம் பார்த்தாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாகா சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் சுயசாரத்தில் விசாகா சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாக சாரத்தில் இங்கே இருக்க இருக்காருன்னா உங்களுக்கு நவாம்சத்தில் க கடகத்தில் உச்சமாக இருப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடியும் பதினொன்று கூடியவன் பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சமாக இருந்து உங்களுக்கு புது புத்தி நடத்துகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா க இது எப்படி நடக்குனாக்கா இது இந்த மாதிரி அமைப்பு நடந்ததுனாவே உங்களுக்கு கட்டாயமாக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி வருமானத்தை ஏற்படுத்த வாய்ப்பு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க போட்ட முதலீடுலாம் நாம் வந்து தொழில் பண்ணுவோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ரீதியாக அதாவது பெ பெண் கனெக்ஷன் இரண்டாம் தரமாக ஏ ஏற்படுங்க. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா விட்டக்குறை தொட்டக்குறையை பார்த்தீங்கன்னாக்கா போன ஜென்மத்தில் விட்டக்குறை தொட்டக்குறை பெண்கள் இந்த ஜென்மத்தில் அமை அமைவாங்க. அவங்க தான் வந்து சைடில் வருவாங்க. ஓகேங்களா? அது பொம்பளைக்கு ஆம்பளைக்கு பெண்ணுக்கு சரி ஆணு, ஆணுக்கு சரி பெண் அப்படி வருவாங்க. அப்போ இந்த காலகட்டம் மட்டும் நம்ம வந்து உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஒரு நல்ல ஹையஸ்ட்டாக தொழில் பண்ணுற அளவுக்கு லாபகரமாக பண்ணுறது, நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது, நல்லா லாபம் அடையிறது, நல்ல பேச்சாற்றல், நல்ல குடும்பத்தை நல்ல வருவாய். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிறப்பான அம்சத்தை சிறப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஒரு நல்ல ஒரு பேருக்குள் பட்டம் வாங்குறது, பட்டப்படி படிக்கிறது, தொழில் நல்லா பேர் வாங்குறது, புகழ் வாங்குறது, இது அனைத்தும் வந்து நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா இந்த விசா அதாவது விசாக சார் நாலாம் பாதத்துலேருந்து புஷ்கரம் உச்சமாக உச்சம் போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி பதினொன்று கூடையவன் உங்களுக்கு கட்டாயமாக தொழில் நல்லாயிருக்கும். மீண்டும் சொல்கிறாங்க, இரண்டாம் தாரமாக ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அதை மட்டும் உஷாராக சோதனை பாருங்க. மூத்த சகோதர சகோதரிகள் நண்பர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்க பலமாக உங்களுக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு உதவிகரமாக இருங்க. அதுவும் சின்ன ஒரு பரிகாரமாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து ப அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்த அனுச சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனை குரு பகவான் ரெண்டு கோடி பதினொன்று இருந்து அந்த இடத்துல பயணிச்சு என்ன பலன் அளிக்க போகிறா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது, பத்து சம்மந்தப்பட்டு ஒன்றும் பன்னெண்டும் சம்மந்தப்பட்டு அது மாதிரி ரெண்டும் பதினொன்று சம்மந்த பயணிக்குதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வ வருமானத்துக்காக தொழிலுக்காக நம்ம ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதாவது நாடு விட்டு நாடு, ஏரியா விட்டு ஏரியா, மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம் போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன்னை நம்ம நிலப்பாட்டிக்கிறது நிலை நாட்டிக்கிறதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம தன்னையும் நம்ம விரயம் பண்ணுவோம். ஓகேங்களா? பண விரயம், உடல் விரயம், நம்மளுடைய முயற்சி விரயம், ஓகேங்களா, மன உளைச்சல் விரயம், இதை அனைத்தும் பண்ணி இந்த இடத்துல வந்து ஜெயிப்போன்னு கேட்டாக்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா போன ஜென்மத்தில் எது நம்மளுக்கு நிறைவேறாமல் இருக்குதோ அதெல்லாம் அதெல்லாம் இப்போ தொடுவோங்க. தொழில் ரீதியாக தொ தொட்டு அது மூலியமாக இப்போ நினச்சி ஒரு ஆறுதல் அடைவோம். ஆறுதல் அடைவோம்னாங்க ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், அது அது தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு கர்ம வினையாக இருக்கட்டும், எதுவாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஜெயம் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்களான்னா கேட்டாக்கா இது ராகு திசையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்று கோடி பன்னெண்டு கோடி சாரத்தில் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பதினொன்று புத்தி நடத்துறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதிகப்படியான பணங்கிற மோட்டிவும் அதிகப்படியான ஒரு ஒரு தாக்கமும் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பணத்துக்கு நம்ம எதுவும் செய்யக்கூடிய ஒரு குறுக்கு வழி கூட நம்ம செய்யக்கூடிய வழி நம்ம அஞ்ச மாட்டோம். ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, நம்ம செய்ய தூண்டுவாங்க. ஓகேங்களா? பார்த்து சோதனமாக இருங்க. சரி, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சாரம் இருக்குது? கேட்டை சாரம். ஓகேங்களா? பத்தா பாவம் சம்மந்தப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சும் எட்டும் சம்மந்தப்பட்டு மேலே ரெண்டும் பதினொன்றும் மேலே பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், ஏரியா விட்டு ஏரியா, ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் போ போவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கா காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்கிற தொழில் அரசு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, கலைத்தொழில் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, அதாவது அரசியல் சம்மந்தப்பட்டது, கலைத்தொழில் சம்மந்தப்பட்டது, இந்த ஜோதிடம், மாந்திரிகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா பண்ணணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு விரையம் சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் சின்ன சின்ன இக்கல்கள் வரும். அதெல்லாம் பா அதெல்லாம் பார்த்து நம்ம சோதனமாக தான் நிதானமாக தான் நம்ம செஞ்சு பயணிக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஒரு வருமானம் வருமானத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இருந்தால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷார் தேவைங்க. ஓகேங்களா? அப்போ உஷாரோடு செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான ஒரு நூதனம் கிடைக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு வாத்தியாராக இருந்து ஒரு மந்திரத்தை சொ சொல்லிக் கொடுக்கறது, போ போதிக்கிறது, போதிக்கும் தன்மை. ஓகேங்களா? அது ஜோதிடமாக இருக்கலாம், மாந்திரிகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்து அது மூலிமா நம்ம வருமானம், அது ஒரு தொழிலாக கூட நம்ம கருது கருதக்கூடிய அளவுக்கு நம்ம அமைச்சு கொடுக்குங்க. ஓகேங்களா? இது மாதிரி பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, டை நே நேரங்காலம் பத்தாது. நீ பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க.
நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.